ஐரோப்பிய நாடொன்றில் வாழும் ஈழத்தமிழ் பெண்ணை ஏமாற்றிய நபர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணின் சொகுசு காரை மோசடி செய்யும் நோக்கில் உரிம மாற்றம் செய்ய முயன்ற குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனது பெயரில் சொகுசு கார் ஒன்றினை கொள்வனவு செய்து அதற்கு சாரதி ஒருவரை நியமித்திருந்தார். குறித்த பெண் வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில் வாகனத்துக்கு இந்த ஆண்டுக்கான வரி அனுமதி பத்திரம், புகை பரிசோதனை செய்வதற்கு வாகன பதிவு புத்தகம் உள்ளிட்ட ஆவணங்கள் தேவை என்று கூறி வெளிநாட்டில் வசிக்கும் பெண்ணிடம் சாரதி அவற்றை பெற்றுள்ளார். வாகன பதிவு புத்தகம் உள்ளிட்ட ஆவணங்களை கொண்டு காரை தனது பெயருக்கு மாற்றம் செய்ய சாரதி முயற்சித்துள்ளார். இந்த விடயம் வாகன உரிமையாளருக்கு தெரிய வந்ததை அடுத்து அவரால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் கார் சாரதியினை கைது செய்து மல்லாகம் நீதிவான் நீதிமன்றில் முற்படுத்தியிருந்தனர். நீதிமன்ற விசாரணைகளில் சந்தேக நபர் தன் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து அவரை பிணையில் செல்ல அனுமதித்த நீதிமன்றம் வாகன பதிவு புத்தகம் உள்ளிட்ட வாகனம் சார்ந்த அனைத்து ஆவணங்களையும் உரிமையாளரான பெண்ணிடம் மீள ஒப்படைக்க உத்தரவிட்டது.